அப்படியே யூஸ் பண்ணி.
கேபினெட் தூதுக்குழு. கேபினெட் தூதுக்குழு 1946இல் உருவாக்குறாங்க. 1946இல் இங்கிலாந்தில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்று கிளமன் அட்லி பிரதமர் ஆகிறாரு. அவர் தான் வந்து இந்தியாவில் அதிகாரத்தை மாற்றம் செய்வது குறித்து ஆய்வு செய்ய 3 பேர் அடங்கிய அமைச்சரவை தூதுக்குழுவை இந்தியாவுக்கு அனுப்புகிறாரு. அந்த அமைச்சரவை தூதுக்குழு அல்லது கேபினெட் தூதுக்குழுவில் உறுப்பினர்கள் யார் யாருன்னா Pethick Lawrence, Stafford Cripps, AV Alexander. இவங்க 3 பேர் இருக்காங்க. Pethick Lawrence, Stafford Cripps, AV Alexander, இவங்க 3 பேரும். இது வந்து எப்போது அமைச்சரவை தூதுக்குழு எப்போது இந்தியா வருதுன்னா 1946 மார்ச் 24இல் வருது. அப்போது இந்தியாவில் வைஸ்ராயாக இருக்கிறவர் யாருன்னா வேவல் பிரபு. இது வந்து எப்போ அறிக்கை இந்தியாவுக்கு வந்தது மார்ச் 24இல். அது எப்போ அறிக்கையை பரிந்துரை பண்ணி அறிக்கை வெளியிடுது அப்படின்னா மே 16இல். இது என்னென்ன பரிந்துரைனா, சுதந்திர இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதற்கான நடைமுறைகளை இடைக்கால அரசாங்கத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இடைக்கால அரசாங்கம் எப்படி அமையுதுன்னா 1946 செப்டம்பர் 2இல் இது வைஸ்ராய் வேவல் பிரபு தலைவராகவும் ஜவஹர்லால் நேரு துணைத் தலைவராகவும் கொண்டு 14 பேர் அடங்கிய அமைச்சரவை உருவாக்குறாங்க. கேபினெட் தூதுக்குழு 1946 கிளமன் அட்லி வந்து இங்கிலாந்து பிரதமரான வாட்டி இந்தியாவுக்கு அனுப்புகிறாரு. மொத்தம் 3 பேர் இதில் உறுப்பினர்கள். யார் யாருன்னா Pethick Lawrence, Stafford Cripps, AV Alexander. அது எப்போ இந்தியா வருதுன்னா மார்ச் 24இல் வருது. எப்போ பரிந்துரை அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுனா மே 16இல். எப்போ இடைக்கால அரசாங்கம் அமைக்கிறாங்கன்னா செப்டம்பர் 2இல். Thank you.